ஏலே ஆக்கங்கட்ட கூவை மாப்பிள்ளைலாம், நான் தான் உங்கள் நெல்லை வேலு பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா, ஐயா அந்த இடையில ஒரு திடீர் பிரபலமான உள்ள ஒரு அண்ணாச்சி இந்த தடியங்காவை கையில் வச்சுக்கிட்டு இப்படி இப்படின்னுக்கிட்டு, இந்த தடியங்காவா இது தண்ணிப்பழம், இந்த தண்ணிப்பழம் diwakar ஐயா, இந்த தண்ணிப்பழம் diwakar ஐயாவுக்கு தான் இந்த பதிவு. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஐயா, அப்போ தான் உங்களுக்கு எல்லாம் புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐயா இந்த தண்ணிப்பழம் வாட்டர் மெலனா ஐயா அவருக்கு ஒரு பட்டம் கொடுத்துருக்காங்க. அது அவரே கொடுத்தாரா இல்லை யாரும் கொடுத்தாங்கன்னு தெரியல. அகில உலக வாட்டர் மெலன் ஸ்டாராம், அகில உலக தண்ணிப்பழம் ஸ்டாரு. அந்த ஸ்டாரு வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு படத்தோட ப்ரொமோஷன் ஐயா, அந்த படத்தோட ப்ரொமோஷன் விழாவுக்கு அவளை கூப்பிட்ருக்காவோ மேடையில் பேச சொல்லி. அப்போது அவள் diwakar ஐயா என்ன சொல்லியிருக்காவோ, பேசிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு உள்ளே யார் வந்திருக்காருன்னா, நம்ம பழைய நடிகர் ஐயா, அவர் ஒரு யூடியூப்பரை வச்சுருக்காரு இப்போ யூடியூப் சேனல்லாம், நம்ம bayilvan ranganathan ஐயா. அவள் என்ன செஞ்சிருக்காரு தெரியுமா, நம்ம அகில உலக தண்ணிப்பழம் ஸ்டார் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது, diwakar ஐயா பேசிகிட்டு இருக்கும்போது உள்ள ஊடையில் உள்ளே வந்து ஒரு கேள்வி கேட்க போயிருக்காரு. உடனே நம்ம ஆள் படு பயங்கரமாக உடம்பு செலுத்துக்கிட்டு சாமி வந்த மாதிரி கோவம் பின்னுன்னு மண்டைக்கு வந்திருக்கு அவருக்கு. மண்டையில் ஏறி, ஏ ஐயா என்ன இதெல்லாம் உங்களுக்கு நியாயமா, அடுக்குமா, பத்திரிக்கை தர்மமா, உங்களுக்கு கொஞ்சமாவது சென்ஸ் இருக்கா? நீங்கள் ஒரு சீனியர், நான் ஒரு ஜூனியர், நான் ஒரு பச்சை குழந்த மாதிரி, நான் வந்து இப்போ தான் வந்திருக்கேன், நீங்கள் அப்போந்தான் வந்திருக்கீங்க, நீங்கள் பெரிய ஆள், நான் சின்னவன், இது வந்து இந்த நியாயமே கிடையாது. பத்திரிக்கை முடிஞ்சதுக்கப்புறம் தனியாக வாங்க பேட்டி வச்சுக்கலாம். நீங்கள் தேவையில்லாமல் நான் அவ்வளோ பெரிய ஒரு ஆள், நான் ஃபீல்டில் மீடியாலாம் அவ்வளோ பெரிய ஆளாக இருக்கேன், அகில உலக ஸ்டாராக இருக்கேன், நீங்கள் வந்து இந்த மாதிரிலாம் வந்து எப்படி என்கிட்ட நீங்கள் பேசலாம் வைக்கலாம்? பத்திரிக்கைக்காரன் நீங்கள் என்ன பெரிய அவங்களா இவங்களா, மீடியாக்காரன்னா நாங்கள் என்ன பயப்படணுமா? நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா? நான் வந்து சின்ன வயசுலேயே நான் அவ்வளோ மேடையில் நடித்து அவ்வளோ அவார்டு வாங்கியிருக்கேன். ஏன்னா வந்து பாருங்கள், என் பழைய வீடியோலாம் வந்து பாருங்கள், எத்தனை அவார்டு வாங்கியிருக்கேன்னு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். சிவாஜி கணேசன் சாரையோட அது அவரோட நான் வந்து டபுள் மடங்கு நான் நடிப்பேன் அப்படின்லாம் வந்து இந்த தண்ணிப்பழம் diwakar ஐயா வந்து ஒரு வார்த்தை விட்டுருக்காருய்யா. இந்த பதிவு என்னென்னா, தண்ணிப்பழம் diwakar ஐயா நீங்கள் பேசுறதெல்லாம் சரி தான், நீங்கள் வந்து நேற்று காலையில் மக்களால் உயர்த்து விட்டப்பட்டவங்க. ஒரு தண்ணி பழத்தை கையில் வச்சு இப்படி இப்படி நீங்கனாலும் நீங்கள் ட்ரெண்ட் ஆகிட்டீங்க. மற்றபடி சிவாஜி கணேசன் ஐயா எங்கே, கடல் எங்கே, குட்டை எங்கே, நீங்களே சொல்லுங்கள். அவர் வந்து கடலை விட பெரியவர். நம்ம சிவாஜி கணேசன் ஐயா வந்து நடிப்பு அரக்கன்னு அவரை சொல்லலாம், சரியா? நடிப்புக்கெல்லாம் ஒரு தலைவர்னால் அவர் மட்டும்தான். சிவாஜி கணேசன் ஐயாவையும் எம்ஜிஆர் அவர்களையும் சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் அவர்களையும் பத்மஸ்ரீ உலகநாயகன் கமல்ஹாசன் அஜித் சார் விஜய் சார், விஜயகாந்த் அவர்கள், விஜய் சார் அவர்கள் எல்லாரும் வந்து இவங்களை தொடர்ந்து தான் வந்து சினிமாவில் ஃபீல்டில் வந்து சாதிச்சிருக்காங்க. நீங்கள் நேற்று காலையில் வந்து ஒரு தண்ணி பழத்தை கடித்து வாயில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து இப்படி வந்து ஒரு மூத்த ஒரு நிருபர், பத்திரிகை நிருபர், அவரை வந்து நீங்கள் இந்த மாதிரி தரக்குறைவாக வந்து ஒரு மேடையில் பேசுகிறது அது வந்து தர்மமே கிடையாது. அதாவது உங்களை உயர்த்தி விட்ட மக்களுக்கு இறக்கி விட மக்களுக்கு தெரியாமல் ஒன்றும் இல்லை. எத்தனையோ பேர் உங்களை மாதிரி போர்ஸாக கத்தி கத்தி பேசி இப்போ இருக்கிற இடமே தெரியாமல் போயிட்டாங்க. ஒரு நேரத்தில் வந்தாங்க, ஏய் அப்படி இப்படின்னு இதே மாதிரி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இருக்கிற இடம் தெரியலாமல் போயிட்டாங்க. அதனால் தாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் கொஞ்சம் நாவை அடக்கி பேசுவது நல்லது. நான் என்றதை விட நாம் அப்படிங்கிற ஒரு தலக்கணம் வந்துருச்சு. அந்த தலக்கணம் வந்து எத்தனை நாளைக்கு இருக்க போகுதுன்னு தெரியலை. அதனால் வந்து பொது மேடையில் வந்து வார்த்தையை வந்து ஒழுங்காக பேசுங்க, கோவப்பட்டு பேசாதீங்க. மீடியானா உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. ஏன்னா நீங்கள் சின்ன வயசுலேருந்து நிறைய அவார்டு வாங்கிக்கிட்டு இருக்கீங்க, நிறைய நடிச்சிருக்கீங்க. ஆமாம், உங்களை வந்து நீங்கள் பெரிய ஸ்டார் தான், அதுவும் அகில உலக வாட்டர்மெலன் ஸ்டாரு. அதனால் கொஞ்சம் பார்த்து பேசுங்க அப்படின்னு. அது போக ஐயா, அந்த வாட்டர்மெலன் ஐயா, நீங்கள் வந்து இந்த எப்போ பார்த்தாலும் எங்கே போனாலும் தண்ணி பழத்தை கையில் வச்சுக்கிட்டு இப்படி கடிக்க மாதிரி பண்ணதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு தடியங்காய் இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு பலாப்பழம் தெரியுதா, இந்த மாதிரி ஒரு பலாப்பழத்தை கடிங்க, இல்லைன்னா ஒரு முறுக்கு இருக்க கடிங்க, இல்லைன்னா தேங்காவை கடிங்க, அதில் கொஞ்சம் ஃபேமஸ் ஆகுங்க. சரியா? கொஞ்சம் தண்ணி பழத்தை மாற்றுங்க. எப்போவுமே ஒரே இதை பார்க்கறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்கா இல்லையா? சரியா ஐயா சொல்லி பதிவை முடிக்கமையா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மாப்பிள்ளைகளா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல்லை அமைக்கிறீங்க ஐயா. நன்றி, வணக்கம் ஐயா.